ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதையோட பேர் கலைந்திட்ட காதல். அவள் கல்லூரி தோழியுடன் நின்ற ஓர் அந்தி மாலை, பனிகள் சூழ்ந்த நேரம். பனிகளை கிழித்து வந்தான் அவன். அவள் கண்கள் அவனை நோக்கின. வெண் தேகம் இல்லை, அதிகம் கருப்பும் இல்லை, இதற்கு முன் பார்த்திடவும் இல்லை. இருந்தும் அவன் உதடு சிரிப்பில் உடைந்துதான் போனவளாய் அவன் வருகையை பார்த்தபடி தோழிகள் சூழ நின்றிருந்தாள். அவன் அவள் அருகில் வருவது போல் இருந்தது. அவனும் அவ்வாறே வந்தவனாய் வெட்கத்தில் நாணினாள். கால்களோ தரை கோலம் போட்டபடி வந்தவன் அவள் வகுப்பில் உள்ள திவ்யா பெண்ணை விசாரித்தான். அவளோ ஏமாற்ற பார்வையில் அதற்குள் அவன் தன் தங்கை திவ்யாவை அழைத்து போக வந்ததாய் சொல்ல அவளின் வெட்கம் மீண்டும் கரை புரண்டது. இப்படியான முதல் சந்திப்பு அவன் நினைவில் அன்றைய பொழுது அசை போட்டது. மறுநாளும் அதே இடத்தில் அவன் வருகையை நோக்கியபடி நின்றவளாய் இப்படியான அவர்கள் சந்திப்பு, ஓரக்கண் பார்வை, ஓர் விரல் கூட தொட்டிராத காதல், ஒருவருக்கொருவர் பரிமாறிய அன்பு, கனிவான வார்த்தைகள், இவைகள் உரைத்தது அவர்கள் காதலை. அவன் பெண்மையை மதிக்கும் கண்ணியம், இடைவெளி விட்டு பழகும் நேர்மை பேச்சு, இதில் அவனை மட்டும் சுற்றிய அவள் மனம். இளையராஜா பாடல் கேட்கும் போதெல்லாம் அவன் தோளில் சாய்ந்த சந்தோஷம் அவளுக்குள். மாதங்கள் கடந்தன. அவளின் காதலும் அவனுக்கு புரிந்திட இருவரும் கண்ணிய காதலை பரிமாறிக்கொண்டனர். தினம் பேச புது புது வார்த்தைகள் அவள் தேட அவன் அதை கேட்டிட்டபடி அமைதியான புன்சிரிப்புடன் நாட்கள் சென்றன. முறைப்பையன் வீட்டில் செய்த ஒப்பந்தத்தால் அவளை முறைப்பையனுக்கு நிச்சயம் செய்தனர். இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் அவளின் திருமணம் அவளின் முறைப்பையனுடன். திருமணம் நடக்கும் நாளும் வந்தது. அனைவர் கண்களிலும் சந்தோஷம். அவள் மட்டும் ஏதோ இழந்தவளாய் சோகங்கள் வருடிய முகத்துடன். தாலியும் கழுத்தில் தொங்கியது. அவள் முன் அவனின் முகம் மட்டும் காட்சியாய். கலைந்திட்ட அவள் கனவு காதல், தூக்கத்தில் இருந்த அவள் இனிய காதல் இனி அவளிடம் இல்லை. நிழல் காதலை சுமந்து நிஜ வாழ்விற்கு அவள் பயணங்கள் தொடர்கிறது. இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.